வணக்கம் மக்களே, நான் உங்கள் வாய்ஸ் ஆஃப் விக்கி. நம்ம வாய்ஸ் ஆஃப் விக்கி சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஒரு பழமொழி. அதாவது நாம் பொதுவாக வாழ்க்கையில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு லைன், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நாம் ஒரு கல்யாண வீட்டுக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்துட்டோம் அப்படின்னா பக்கத்தில் உள்ளவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ கேட்பாங்க, என்ன போய் ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையிலேயே சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வரும். அந்த பௌர்ணமி திதிங்கிறது ரொம்பவே விசேஷம். அதுலேயும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி, இந்த பௌர்ணமி நாளன்று ஐப்பசி மாதம் எல்லா சிவன் கோயில்கள்லையும் அன்னாபிஷேகம் செய்வாங்க. சிவன் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள்லையுமே அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதாவது சோறை பொங்கி அதை ஆற வச்சு சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்வாங்க. அப்போ அந்த அபிஷேகத்தோடி அன்னாபிஷேகத்தோடி சிவனை தரிசிக்கிறது நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சோறுனா பொதுவாக அன்னம் அப்படின்னு பொருள் உண்டு. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொன்னாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு அதை கேலி கூத்தாக்கி சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா கல்யாண வீட்டுக்கு போயிட்டு ஒரு நாலு நாள் கழிஞ்சு ரிலேட்டிவ்ஸ் கல்யாண வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நாலு நாள் தங்கிட்டு வந்தால் என்ன சோறு கண்ட இடம் சொர்க்கமா அப்படின்னு கேட்குற கேலி பொருளாக மாட்டிட்டோம். உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னா சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு பழமொழியே முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. நன்றி.